ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? சனி பகவானோட வக்ர பெயர்ச்சிக்கு என்ன மேடம் தலைப்பு போட்டிருக்கீங்க அப்படின்னா, இது வந்து உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு உத்வேகத்தை வெளிக்கொண்டு வர ஒரு வாய்ப்புன்னே சொல்லுவாங்க. பொதுவா சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் பெருத்த போராட்டம் தான். அது குறிப்பா சொல்லணும்னாக்க ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா, வேத ஜோதிடத்தைப்படி பாக்குறப்போ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் அப்பப்போ வந்து இடம் மாறிக்கிட்டே தான் இருப்பாங்க. வக்ரகதி அப்படின்னா என்ன தெரியுங்களா? பின்னோக்கி நகர்றது. ஒரு மனுஷன் முன்னாடி நோக்கி நடக்கிறான் அப்படின்னா அது ஒரு விதத்துல கரெக்டா போகும் இல்லையா? அது பின்னாடி நோக்கி நகர்ந்தான் அப்படின்னா அவனுக்கு அப்படியே உல்டாவா இருக்கும் இல்லையா? நல்லதாவும் இருக்கலாம், கெட்டதாவும் இருக்கலாம். அவன் நல்லபடியா பின்னோக்கி நக நடக்கலாம், இல்லாட்டி பின்னோக்கி நடக்கிறதன் காரணமா கீழேயும் விழலாம். அப்படிதாங்க சனி பகவானுடைய பெயர்ச்சி. அதாவது சனி பெயர்ச்சியின் காரணமா யாருக்கெல்லாம் வாழ்க்கை வந்து அல்லோலப்பட்டீங்களோ, யாருக்கெல்லாம் வாழ்க்கை வந்து ரொம்ப படாத பாடு பட்டுட்டீங்களோ, இவங்களுக்கெல்லாம் ஒரு மாற்றம் கொடுக்குற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்முடைய கழுத்தை ஒருத்தங்க நெரிக்கும் போது அவ்வளவுதான், ஒரு செகண்ட்ல நம்ம உயிர் போக போதுரா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய அந்த தருணத்துல அந்த பிடி, அந்த இறுக்கி பிடிச்ச அந்த கழுத்தை நெரிச்ச அந்த பிடி தளர்ந்துட்டா எப்படி இருக்கும்? அப்பாடா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? உயிர் திரும்ப வந்துருச்சு இல்லையா, நம்ம உயிரோட தான் இருக்கோமா அப்படின்னு ஒரு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? அப்படி இருக்க போகுதுங்க. பொதுவாவே நம்ம பன்னிரெண்டு ராசியில சனி பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு சாதகமாகவும் ஒரு சிலருக்கு பாதகமாகவும் இருக்கு. இது சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி என்னைக்கு நடக்குதுன்னு ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேங்க. ஜூன் மாதம் முப்பதாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி நள்ளிரவு பனிரெண்டு முப்பத்தி ஐந்துக்கு நடக்குது. இந்த வக்ர பெயர்ச்சி அப்படின்னா என்ன தெரியுங்களா? அதாவது சனி பெயர்ச்சி நம்ம சொல்லுவோம், அது வந்து முன்னோக்கின நகர்வு. அதுவே வக்ரகதி பெயர்ச்சி அப்படின்னா பின்னோக்கி நகர்வு. வரக்கூடிய நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள், அதாவது ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் இந்த சனி பகவான் வக்ரகதியில இருக்க போறாரு. சனி பகவானோட பெயர்ச்சி எந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாம் பாதிப்பு கொடுத்துச்சோ அவங்களுக்கெல்லாம் அப்படியே உல்டா அடிக்க போகுது, நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. அந்த வகையில பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படிங்க இருக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்களா? பொதுவா சனி பகவானை பார்த்து நம்ம ஏன்லாம் இவ்வளவு பயப்படுறோம் அப்படின்னா, இவர் வந்து நீதிக்காரகன், கர்மகாரகன், ஆயுள்காரகன். நம்ம வாழக்கூடிய காலத்திலே இப்பெல்லாம் நம்ம பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, நீ செய்யக்கூடிய பாவத்துக்கெல்லாம் மேல போய் அனுபவிப்படா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் நம்ம வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே, நம்ம பூமியில வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே இவருடைய பெயர்ச்சி அப்படிங்கறது இரண்டரை ஆண்டு காலம் நம்மளை வச்சு செய்வாரு. இவருடைய அமைப்பு நம்மளை விட்டு போறப்போ நம்ம வந்து ஒரு மனுஷன் எப்படி வாழணும், எந்தெந்த கஷ்டங்கள் வந்து எப்படி எப்படிலாம் நம்ம வந்து தாங்கி நிக்கணுங்கிறத ஒரு பெருத்த அனுபவத்தை கொடுத்துட்டு போயிடுவாரு. அப்பேற்பட்ட ஒரு அனுபவசாலி.
நல்லது செஞ்சீங்களா விட்டு விலகி நிப்பாரு. ஏதாவது கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தீங்கன்னாக்கா தலையிலே ஓங்கி கொட்டு விழும். நம்ம செய்யக்கூடிய கர்ம வினைகளுக்கு தகுந்த மாதிரியான பலனை நம்ம வாழும் காலத்திலேயே கொடுத்துருவாரு. பூமியில இருக்கும் போதே நம்ம அனுபவிச்சிருவோம். ச்சே, என்ன வாழ்க்கைங்க, படாத பாடு படுத்தி எடுக்கிறாருங்க அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு அப்படின்னு கூட ஒரு சிலர் கேட்போம். வாழ்க்கையே வேண்டாங்க. கமெண்ட் பாக்ஸ்ல பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். என்ன மேடம் வாழ்க்கை இது, செத்துடலாம் போல இருக்கு, ஒண்ணுமே இல்லை, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படிலாம் சொல்லுவாங்க. இதுக்கு பெருத்த காரணகர்த்தா வந்து பாத்தீங்கன்னாக்கா சனி பகவான் இருப்பாரு. சோ இவர் எப்படி மேடம் சரி கட்டுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனிக்கிழமைகள்ல யாரெல்லாம் முடியாம ஊனமுற்றவங்க இருக்காங்க இல்லையா, எந்த ஒரு உதவியுமே இல்லாம இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்க வந்து அருகில் இருக்கக்கூடிய நவகிரக ஆலயத்துக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அவரை வழிபாடு செய்யறதை விட பல மடங்கு சனி பகவானுடைய கோபத்தை நீங்க கட்டுப்படுத்த முடியும். இல்லாத ஏழை எளிய குழந்தைகளுக்கு, முதியோர்களுக்கு, முக்கியமா ஊனமுற்றவங்களுக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னா இவருடைய அருள் பார்வை கிடைக்கும். இவருடைய பாதிப்புல இருந்து நீங்க பாதுகாத்துக்கலாம். முக்கியமா தினமும் காலையில எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு நீங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி சாதம் வந்து பாத்தீங்கன்னாக்க காக்கைக்கு டெய்லியும் வச்சு பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும். சனி பகவானுடைய தாக்கம் அதிகமா யாருக்கெல்லாம் இருக்கோ இவங்க இதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. இது ஒரு பழக்கமா வச்சுக்கோங்களேன், சரிங்களா? கண்டிப்பா நல்லது நடக்கும். ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பாரு. பகிர்ந்து உண்ணக்கூடிய ஒரே பறவைன்னு பார்த்தோம்னாக்கா காகம் தான். சோ அதுவே வந்துட்டு நீதியா நடந்துக்கிறதுனால மட்டும்தான் அதை வந்துட்டு வாகனமா வச்சிருக்காரு நம்மளுடைய நீதிமான். இன்னும் ஒரு விஷயம் சொல்றேன், நவகிரகங்களே ஈஸ்வரன் பட்டம் வச்சிருக்கிறவர் இவர் தான். சனீஸ்வர பகவான் நம்ம சொல்றோம் இல்லையா? ஏன்னா அவருக்கு நிகரான பட்டம் இவருக்கு இருக்கிறதுக்கு காரணம் நம்ம செய்யக்கூடிய கர்ம வினைகளுக்கு நீதிமானா இருக்கிறதுனாலதான். சோ இப்படிப்பட்ட இவருடைய வக்ரகதி அப்படிங்கிறது நமக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாம். பன்னிரெண்டு ராசியில ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் தான். உலகத்துக்கே வெளிச்சம் தரக்கூடிய இவரை நீங்க ராசிக்கு அதிபதியாக வச்சிருந்தோம் என்ன பிரயோஜனம்? வாழ்க்கையே இருண்டு போன மாதிரிதான் மேடம் இருக்கு. காரணம் என்ன அதையும் தெரிஞ்சுப்போம். இவருடைய ஆதிக்கத்தினாலதான் உங்களுக்கு அதிகமா கோபமும் வருதுங்க. உங்களுடைய வார்த்தையில வந்து பாத்தீங்கன்னாக்க அந்த சூடு பறக்க பேசுறான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியும் இருக்கும். உங்க பக்கம் வந்தாலும் உங்க பேச்சுல ஒரு அனல் பறக்கும். காரணகர்த்தா உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான், சரிங்களா? அது ஒண்ணும் தப்பு கிடையாது இல்ல. தங்க மாதிரி குணம் உங்களுக்கு. எப்படி வந்துட்டு தங்கத்தை ஊருக்குனாலும் சரி, உடைச்சாலும் சரி, நீங்க நெருப்புல போட்டு வாட்டினாலும் சரி, என்ன செஞ்சாலும் அதோட தரம் மாறாது பத்தியா? அதே போலதான் உங்களுடைய குணமும் அப்படிதான் இருக்கு. சோ எப்பவுமே தங்கம் அப்படின்னாக்க உரசி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அதோட தரத்தை வந்து தெரிஞ்சுக்கவே ஒரு செம்பு கலந்துருப்பாங்களோ அப்படி இப்படின்னு. அந்த மாதிரிதான் உங்களுடைய குணத்தை சீண்டிக்கிட்டே இருப்பாங்க, உங்களை சோதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு வந்து பத்தாக்குறைக்கு இந்த கடவுளும் அப்படிதான் பண்ணிட்டு இருப்பாரு. இவன் ரொம்ப நல்லவனா இருக்கானே, சோதனை வச்சுதான் பார்ப்போம், இது தப்பிச்சிட்டானா சரி இதையும் தான் வைப்போம் அப்படிங்கிற மாதிரி கடவுள் உங்களுடைய வாழ்க்கையில விளையாடுற மாதிரியே ஒரு போக்கு உங்களுக்கு தோணும். இந்த கடவுளுக்கு ஒரு வேலை இல்லை, நான் நல்லவனா இருக்கிறதுனால தான் இப்படி சோதனை பண்ணிட்டு இருக்காரு, நானும் கெட்டவனா மாறுறேன்ப்பா அப்படிங்கிற அளவுக்குலாம் நீங்க ஒரு சில சமயங்கள்ல வந்து விளையாட்டை யோசிச்சிருப்பீங்க. விளையாட்டான்னு சொல்ல முடியாது, அப்படியே சிக்கி சின்னாபடமா அப்படியே கோவத்துல இருக்கிறப்ப யோசிச்சிருப்பீங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான் வந்துட்டு நல்லவனா இருக்கிறதுனாலதான், எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சிருப்பீங்க. சோ இப்பேற்பட்ட குணம் கொண்ட உங்களுக்கு இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சி எப்படிங்க இருக்கு? சனி பகவானுடைய ஆதிக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களை பொறுத்த வரைக்கும் பழிக்காது. ஏன்னா இவருடைய பேர்லயே இருக்கு நீதிமான், கர்மகாரகன், ஆயுள்காரகன் சொல்லியாச்சு. செய்யக்கூடிய வினைகளுக்கு தகுந்த மாதிரிதான் பலன் கொடுப்பாங்கன்னு. நீங்க தான் எதுவுமே செய்யலையே, யாருக்கும் எந்த துரோகமும் செய்யல, நீங்க உண்டு உங்க வேலை உண்டு. மத்தவங்களுக்கு கஷ்டப்படுத்தினாலையும் அவங்களுக்கு என்னமோ போ நீ பண்றதுக்கு நீ அனுபவிப்ப அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வேலையை தான் நீங்க பாத்துக்கிட்டு இருப்பீங்க. சோ உங்களுக்கு இவருடைய பாதிப்பு பெருசா இல்ல. இருந்தாலும் இந்த சோதனை காலம் அப்படிங்கிறது சனி பகவானோட பெயர்ச்சினால இருந்துச்சு. அந்த காலம் மாறப்போகுது. சனி பகவானோட வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது உல்டா அடிக்க போகுது. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. இவ்வளவு நாளா கஷ்டப்பட்டீங்களா, இனி வரக்கூடிய காலகட்டத்துல ரொம்பவே நிம்மதியா இருக்க போறீங்க. ஒரே வரையில சொல்றேங்க, கால் மேல கால் போட்டு ராஜா மாதிரி இருக்க போறீங்க, ராஜா பகதூர் மாதிரி இருக்க போறீங்க. சரியா முடிவு எடுத்துக்கிட்டா மட்டும் போதுங்க, ராஜா ராஜா தான். சிம்ம ராசிக்கு சனி பகவானுடைய வக்ர பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பல விதங்கள்ல உங்களுக்கு சாதகமா தான் இருக்க போகுது. அதையும் தெளிவா பார்த்து தெரிஞ்சுப்போம், சரிங்களா? சாதகமான காலகட்டத்தை இன்னும் சிறப்பா மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து பெருசா உங்களுக்கு வந்து அடித்தளம், ஓகேங்களா? இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களை அடித்தளமா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்க இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களை அசைக்க யாராலையும் முடியாது. உங்களை நான் எப்பவுமே ராஜான்னு சொல்லுவேன். அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிட்டு செயல்படுறதுக்கு இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களை பயன்படுத்திக்கோங்க, புரியுதுங்களா? இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்துல பின்னோக்கி நகர்ந்து சதய நட்சத்திரத்துக்கு செல்றாருங்க. இதுதான் வந்துட்டு வக்ர பயிற்சி. அடுத்ததா அக்டோபர் ஐந்தாம் தேதி இன்னும் பின்னாடி நகர்ந்து அவிட்டம் நட்சத்திரத்துக்கு மாறுறாரு. சோ இப்படிதான், அதாவது ஜூன் முப்பதாம் தேதி வந்து பாத்தீங்கன்னாக்க சனி பகவான் பின்னோக்கி நகர்ந்து சதய நட்சத்திரத்துக்கும், அதுக்கப்புறம் அக்டோபர் ஐந்தாம் தேதிக்கு மேல இன்னும் பின்னோக்கி நகர்ந்து அவிட்டம் நட்சத்திரத்துக்கும் மாறுறாரு. சோ இந்த வக்ர பயிற்சி வந்து பாத்தீங்கன்னாக்க இரண்டு பிட்டா நடக்குது, சரிங்களா? சோ இதன் காரணமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் நடக்க இருக்கிற இந்த சனி வக்ர பயிற்சி சிம்ம ராசிக்கு அடுத்து ஒரு வருடத்துக்கு உங்க வாழ்க்கையில சனி என்னெல்லாம் செய்ய போறாரு, புரியுதுங்களா? நல்ல பலன்களை முதல்ல நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் கெடு பலன்கள் என்ன இருக்கு, நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கறத நான் தெளிவா சொல்றேங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமணமாகி ரொம்ப நாளா வந்துட்டு குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கீங்களா? கோயில் குளம்னு பல இடங்கள்ல போயாச்சு மேடம், பார்க்காத டாக்டர்ஸ் கிடையாது, எடுக்காத ட்ரீட்மெண்ட் கிடையாது, வைக்காத வேண்டுதல் கிடையாது. இப்படி சொல்லக்கூடிய உங்களுக்கு நிச்சயமா இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள்ல கட்டாயம் குழந்தை பாக்கியம் கடவுள் கொடுப்பாருங்க.
இத்தனை காலம் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்களுடைய பேச்சுக்கும் முயற்சிக்கும் ஆளான பெண்களுக்கு ஒரு வரம் உண்டு. எதிர்காலத்தையே புரட்டி போடும் அந்த ஒரு சம்பவம் கண்டிப்பா நடக்குங்க. அதாவது திருமணத்திலேயோ இல்ல வேலையிலயோ நீங்க எதிர்பார்க்காத பெரிய மாற்றம் நடந்து உங்க எதிர்காலத்தையே புரட்டி போடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். புரட்டி போடுறதுனே பயந்துடாதீங்க, ஒரு நல்ல திருப்பமா இருக்கும். ஓகேங்களா? அடுத்தா பொருளாதார ரீதியா பாக்குறப்போ மிக மோசமான பொருளாதார சூழ்நிலையை, அதாவது கழுத்து நெறிக்கூடிய ஒரு கடன் சுமையில இருந்திருப்பீங்க, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை மாறப்போகுது. மேலும் சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில இருந்த பல பிரச்சனைகளை வந்துட்டு தீர்வு காண போறீங்க. பொதுவா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுக்கு ஒண்ணு அப்படின்னாக்கா உசுறு போகிற அளவுக்கு துடிப்பீங்க. ஒரு கொஞ்ச காலமா குழந்தைகளுடைய வாழ்க்கையில பல பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அதை தீர்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே ரொம்ப மன அழுத்தத்துக்கு ஆளாகி இருந்தீங்க. அதுக்கு தீர்வு தான் என்னன்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல பல விதங்கள்ல முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க இல்லையா? அது இந்த காலகட்டத்துல சத்தியமா சொல்றேங்க, நிறைவேற போகுது. அந்த பிரச்சனைகள் விலக போகுது. உங்களுடைய குழந்தைகள் நீங்க எதிர்பார்த்த மாதிரி நிம்மதியா சந்தோஷமா வாழ போறாங்க. சரிங்களா? அடுத்ததா புதுசா வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு வருங்க. நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. சொத்துகளுக்கு அதிபதியாகக்கூடிய வாய்ப்புகள் தேடி வருங்க. சரியான முடிவுகளை நீங்க எடுத்தீங்கன்னா மட்டும் போதும், கால் மேல கால் போட்டுக்கிட்டு அப்படி ராஜா மாதிரி இருக்கலாம். சரியான முடிவு மேடம், அதுதான் கொஞ்சம் குழப்பமா இருக்கு அப்படின்னா என்னன்னு சொல்றேன்னு கேட்டுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி சரி திட்டமிட்டு செயல்படுங்க. அந்த திட்டம் நம்ம செயல்படுத்திட்டா சக்சஸ் ஆனா நமக்கு என்ன ரிசல்ட், சக்சஸ் ஆகாட்டி ஃபெயிலியர் ஆனா நமக்கு என்ன ரிசல்ட், நம்ம இந்த விஷயத்த செய்யறதுனால நமக்கு என்ன பலன், அது வந்து இப்போதைக்கு தற்காலிகமான பலனா இல்ல வந்து நிரந்தரமான பலனா, சோ இது நம்ம செய்வதன் காரணமா நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்த முன்னேற்றத்துக்கு போக முடியுமா, இல்ல இது வந்து இப்போ மட்டும்தானா, இந்த மாதிரி பல விதங்கள்ல யோசிச்சு முடிவு எடுத்தா மட்டும் போதும். நல்லது கெட்டது ஆராய்ந்து, புரியுதுங்களா? இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம், மத்தவங்களுடைய ஆலோசனைகளை உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் ரொம்ப கன்சிஸ்டன்சியா யோசிச்சு முயற்சி பண்ணி வெற்றி பெறுங்க. உங்களுடைய செயல்பாடுகளை மத்தவங்களுடைய ஈடுபாடு சுத்தமா இருக்கக்கூடாது. ஒரு புள்ளி அளவு இருந்தாலும் சரி, அவங்க அதுல கோலம் போட்டு உங்களுடைய மொத்த முயற்சியும் கெடுத்துட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்ததா எந்தெந்த இடங்கள்ல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கறத நான் சொல்லிடுறேங்க. கடன் வாங்காதீங்க, தயவு செய்து சொல்றேன். கொடுக்கல் வாங்கல் எப்பவுமே சிம்ம ராசிக்கு செட் ஆகாது. கெட்ட எண்ணம் வேணாம். நம்மள அப்படி பண்ணிட்டாங்க, ஏதாச்சும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து உதாரணத்துக்கு சொல்றேன். உங்களுக்கே தெரியும், இது நம்ம நினைக்கிறது வந்து நம்ம கேரக்டரும் நமக்கும் சம்மதமே இல்லைன்னு தோணுது இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள் இந்த காலகட்டத்துல தோணும். சனி பகவான் இந்த வக்ர பயிற்சி அப்படிங்கிறது உங்களுடைய புத்தியை வந்து மாத்தும். சோ ஏதாவது தவறான எண்ணம் உங்களுக்கு மனசுல தோணுச்சு அப்படின்னாக்கா அதை வந்துட்டு தயவு செஞ்சு கன்சிடர் பண்ணாதீங்க. அதீத பணம் வரும்.
ஓகேங்களா? அதை நம்பி கடன் வாங்காதீங்க. ஏன்னா நமக்கு தான் பணம் வருது அப்படின்னு சொல்லிட்டு கை மீறி செலவு பண்ணிடுவீங்க. ஸோ பணம் வருதா அதை வந்து கையிருப்புல சேமிப்பை உயர்த்தி வச்சுக்கோங்க. தேவை இல்லாத மத்தவங்களுக்கு செலவழிக்காதீங்க. உங்க கையிருப்புல எவ்வளவு பணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கே தெரியாம பாத்துக்கோங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒளிவு மறைவாதான் வாழ்க்கையை வாழணும். புரியுதுங்களா? உங்களுடைய பிரச்சனைகளை மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. அதை வந்து இன்னும் சிக்கலா மாத்தி விட்டுடுவாங்க. கடன் பிரச்சனைகளையும் சிக்க வேண்டாம். மேடம் நீங்க சொல்லிட்டீங்க நான் கடன் வாங்கல, பட் ஃப்ரெண்டுக்கு வந்து கடன் வாங்கி கொடுத்தேன், அவன் கடன் வாங்கினா அதுக்கு சும்மா ஜாமீனுக்கு நின்ன, சும்மா கூட போனேன், இந்த மாதிரி கூட இருக்கவே கூடாது. ஓகேங்களா? பணமா பத்தடி தள்ளி நில்லுங்க. நல்லது கெட்டதை வந்துட்டு ஃப்ரெண்டா வா போ பேசலாம் சாப்பிடலாம் என்ன வேணா செய்யலாம், பட் கொடுக்கல் வாங்கல் எனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நழுவிடுங்க. பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா உங்களுடைய உடைமைகளை அவங்க ஆக்குபை பண்றதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. சரிங்களா? இங்க ஒரு கையெழுத்தை போடுங்கிறது, இல்ல உன்னுடைய நகை நட்டை கூட நான் திருப்பி கொடுத்துறேங்கிறது, இந்த மாதிரி ஏதாவது உங்களுடைய இலகன மனசை அவங்க பயன்படுத்திக்கிட்டு உங்களுக்கு தலைமையில துண்டை போட்டுடுவாங்க. ரொம்ப கவனமா இருங்க. இந்த காலகட்டத்துல உங்க பேச்சுக்கள்ல நிதானம் இருக்கணும். முக்கியமா உங்களுடைய பர்சனல் விஷயத்த தயவு செஞ்சு யார்ட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. ஆண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா பெண்கள்கிட்டயும், பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா ஆண்கள்கிட்டயும் ரொம்ப கவனமா இருங்க. நம்ம வீட்டாளுங்களை தவிர்த்து மத்த யாராக இருந்தாலும் சரி, ரொம்ப வருஷம் பழக்கம் மேடம், அதனாலதான் அவங்க கிட்ட கொடுத்தேன் செஞ்சேன், இந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே வேண்டாம், பழிக்காது. யாரும் உங்களுக்கு உண்மையாக இல்லை. போதுங்களா? அடுத்தா நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை மட்டும் தவிர்த்துடுங்களேன். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு துரோகம் பண்ணாங்க இல்லையா, அவங்கள காலி பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தோணும். சோ அந்த எண்ணத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா தோன்றது தப்பு கிடையாது, அதை மட்டும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிடாதீங்க தயவு செய்து. அது அவங்களுக்கு பாதிப்போ இல்லையோ, அது உங்களுக்கு பாதிப்பை கொண்டு வந்துரும். யாரை பத்தியும் தவறாகவும் யார்கிட்டயும் பேசாதீங்க. அவங்களா ஸ்டார்ட் பண்ணி அது முழுக்க முழுக்க நீங்க தான் பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க கிட்ட சொல்லி உங்களுக்கு சங்கடத்தையும் சச்சரவுகளை கொண்டு வந்து விட்டுடுவாங்க. ஸோ ரொம்ப கவனமா இருங்க. உங்களுடைய மனநலன்ல, உங்களோட திங்கிங்ல பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓவர் திங்கிங் வேண்டாம், அளவா யோசிங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, ஸ்டெப் பை ஸ்டெப் தான் சரியாகும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க வந்து மனசுல வச்சுக்கோங்க. ஒரே அடியா என்ன வந்து பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகணும் அப்படின்னாக்கா அது கடவுளாலேயும் முடியாது. ஏன்னா கடவுளை பொறுத்த வரைக்கும் முயற்சிக்கு மட்டும்தான் துணை வருவார். உங்களுக்கு அதே சமயத்துல மனநல பிரச்சனையும் உங்களுக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதான் சொல்றேன் இல்லையா, அவங்க ஏன் இப்படி பண்ணாங்க, இவங்க ஏன் இப்படி பண்ணாங்க, எஸ் ஜே சூர்யா மாதிரி மாறிடாதீங்க. ஓகேங்களா? ஒரே வரியில சொல்றேன். என்ன மேடம் கலாய்க்கிறீங்களா அப்படின்னு கேட்டாக்கா அப்படி கிடையாதுங்க. நீங்க எல்லாத்தையும் சரி செய்யணும் சரி செய்யணும் அப்படின்னாக்கா நீங்க இருக்கிறது ஒருத்தர் தான், உங்களுக்கு இருக்கிறது ஒரு மூளை தான். சரிங்களா? அந்த ஒரு மூளைய ஒரே அடியா வந்து யோசிக்க வைக்காதீங்க. இது அது அது இதுன்னு சொல்லிட்டு யோசனை அப்படியே பலப்படுத்திக்கிட்டே போனீங்க அப்படின்னாக்கா அது அழுத்தத்துக்கு உண்டாகி நீங்களே ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் பஸ்ட் ஆகிடும். சரிங்களா? சோ அது வேண்டாம். ஓவர் திங்கிங் வேண்டாம், ஓவர் கோபம் வேண்டாம், ஆஹ் இன்னும் சொல்ல போனாக்கா பதட்டம் வேண்டாம். சரிங்களா?
எவ்வளவு பணம் வந்தாலும் சரி, நிம்மதி இல்லாத ஒரு நிலை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடடா பணம் வந்துருச்சு, அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா, இந்த மாதிரி திங்கிங்கும் வரும். இதையும் சேர்த்து தான் நான் சொல்றேன். ஸோ பணம் வந்துச்சா சைலண்டா வந்துட்டு அதை சேமிச்சு வச்சுட்டு அடுத்தது என்னென்ன செய்யணும் மட்டும் யோசிங்க. அகல கால் வைக்காதீங்க. புதுசா தொழில் செய்யறேன், புதுசா முதலீடு பண்றேன் அப்படின்ட்டு ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க, தயவு செய்து சொல்றேன். சரிங்களா? பின்னாடி பெரிய செலவு உங்களுக்கு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. கையிருப்புல பணம் இருந்தா நம்ம சொல்லுவாங்க இல்லையா, கையிருப்புல பணம் இருக்கிறப்போ எனக்கு இந்த பிரச்சனை வரலப்பா, இப்பதான் அதை செலவு பண்ணேன், திடீர்னு பார்த்தா இவ்வளவு பெரிய செலவு வந்துருச்சு, இப்ப நான் யார்கிட்ட போய் கை நீட்டுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் நம்ம சொல்ல கேள்விப்பட்டுருவோம். அது உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சுனாக்கா தயவு செய்து எவ்வளவு பணம் வந்தாலும் சரி அதை வந்துட்டு சேமிப்புல சேர்த்துங்க. சரிங்களா? செலவுல சேர்த்துடாதீங்க. நம்ம கிட்ட தான் காசு இருக்கே செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அனாவசியமான செலவுகள்ல வந்து பணத்தை விரயம் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா தேவைன்னு வரப்போ நீங்க தேட வேண்டியதா போயிடும். யார்கிட்ட கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்டாக்ட்ல நம்பரை தேட வேண்டியதா போயிடும். புரியுதுங்களா? அதே மாதிரி தூக்கமின்மை பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதையும் கொஞ்சம் வந்து சரியான நேரத்துக்கு வந்துட்டு சாப்பாடு எடுத்துக்கோங்க. சரியான தூக்கம் இருக்கட்டும். கொஞ்சம் உங்க வாயை குறைச்சிட்டீங்க அப்படின்னாவே சிம்ம ராசிக்காரங்களுக்கு சிறப்பா இருக்கும் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாள். என்ன மேடம் சொல்றீங்க, நாங்க என்ன அப்படியா பேசுறோம் அப்படின்னா அப்படி இல்லைங்க. நியாயத்தை தான் பேசுவீங்க. அந்த நியாயம் அப்படிங்கிறது உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நியாயம், மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் அது அநியாயம்னு நினைப்பாங்க. ஏன்னா உங்களுடைய பேச்சு உங்களுடைய தோரணை இருக்கும். வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய ஆட்கள் இல்லையா? அது வந்து மத்தவங்களுக்கெல்லாம் ஒத்துக்கணும் அப்படிங்கிறது ஒண்ணும் கட்டாயம் இல்லை இல்லையா? சோ அவங்க முழுக்க முழுக்க தவறா இருக்கும் போது நீங்க சொல்லக்கூடிய விஷயத்தை அப்படியே அவங்க வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. சோ இதனால என்ன சொல்றேன்னாக்கா, வீண் விவாதம் வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்க. யார் என்னமோ பண்ணிட்டு போட்டோம், உங்களுடைய வேலையில மட்டும் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. சரிங்களா? இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும். ஸோ இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பல விதங்கள்ல சாதகமா தான் இருக்கு. நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துட்டா மட்டும் போதும், வெற்றி நிச்சயம்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதே மாதிரி சனி பகவானை வழிபாடு செய்யறதுக்கும் நான் வந்து சிறப்பான ஒரு பரிகாரம் முன்னாடியே சொல்லியிருந்தேன். இதை தாண்டி தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று உங்களால முடிஞ்சது அப்படின்னாக்கா அவருக்கு பூஜை செய்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பல விதங்கள்ல நீங்க எதிர்பார்க்காத நிறைய சாதகமான பலன்களை கொடுக்கும். சரிங்களா? இதை பயன்படுத்திக்கோங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பதிவு மட்டும் இல்லைங்க, ஏதாவது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தாலும் சரி கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.